ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாள் ஆச்சு உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணி. ஆஹ் இன்னைக்கு எதுக்காக இந்த வீடியோ அப்படின்னா, லியோவை நீங்கள் வந்து ரொம்ப புசு புசுன்னு பார்த்துருப்பீங்க. ஆனால் இப்போ அவனுக்கு முடியை ஃபுல்லாக வெட்டியாச்சு. கழுத்தை சுற்றியும் வாலில் உள்ள முடியை மட்டும் விட்டுட்டு மற்ற எல்லா முடியும் கட் பண்ணி எடுத்தாச்சு. எதுக்காக அப்படின்னா, அவனுக்கு ஒரு இன்ஃபெக்ஷன் வந்திருக்கு. இந்த இன்ஃபெக்ஷன் வந்து அவன் பிறந்ததுலேருந்தே இருக்குது. நாங்கள் ஓரளவுக்கு அஹ் சமாளித்து கொண்டு வந்தோம். நல்லா தான் இருந்தது. ஆனால் இருந்துக்கிட்டே தான் இருந்தது. இப்போ இந்த வின்டர் வந்ததும் அவனுக்கு அந்த இன்ஃபெக்ஷன் ரொம்ப அதிகமாயிருச்சு. ஆம், அது எதனாலன்னு எங்களுக்கு தெரியல. இது என்ன மாதிரியான இன்ஃபெக்ஷனாக இருந்ததுன்னா, உடம்பு ஃபுல்லாகவே வந்து அவனுக்கு அங்கங்கே முடி வந்து ஒட்டிக்கும். ஆஹ் இதுதான் நான் பார்த்த சிம்டம்ஸ். முடி ஒட்டிக்கும் என்னன்னு சொல்லி அந்த இதை இழுத்து பார்த்தோம் அப்படின்னா அந்த முடி கொத்தா நம்ம கையில வந்துரும். அப்படி வந்ததுக்கு அப்புறம் என்ன ஆகுதுன்னா, அந்த இடத்துல முடியே இருக்காது. அந்த இடம் வந்து ஒரு மாதிரி ட்ரை ஆகி கல்லு மாதிரி, நமக்கு ஸ்கின்னுல எப்படி வின்டர்ல வந்து ஸ்கின் வந்து ட்ரை ஆகி ஒரு மாதிரி ரஃப்பா இருக்குமோ, அதே மாதிரி அவனுக்கும் ஆக ஆரம்பிச்சுது. அதுக்கு நாங்க மருந்து உள்ளேயும் கொடுத்துட்டோம், வெளியிலயும் அவனுக்கு வந்து மருந்து போட்டுட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம டாக்டர் சொன்ன அட்வைஸ் என்னன்னா, அவனை அடிக்கடி குளிப்பாட்டணும் அப்படிங்கிறது. ஏன்னா அவங்களுக்கு வந்து இந்த வேர்வை சுரப்பி கிடையாது அப்படிங்கிறதுனால அந்த ஆஹ் இது வந்து ஒரு ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் அப்படின்னு தான் சொன்னாங்க. அந்த பாடிக்குள்ள அந்த ஈரம் இருந்துட்டு இருக்கும்போது, அதாவது முடி இவனுக்கு ரொம்ப இருக்கும், ரொம்ப அடர்த்தியா இருக்கும். அதனால அந்த ஈரம் வந்து ஆஹ் அதுல அந்த ஒரு ஈர பிசுபிசுப்பு இருக்கும்போது அவனுக்கு அந்த இன்ஃபெக்ஷன், ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் வருது அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லியிருக்காங்க. அதுக்காக தான் மருந்து கொடுத்துட்டு இருக்கோம். அது வந்து மருந்து போடுறதுக்கும் கஷ்டமா இருக்குது. அது அவன் ரொம்ப ம் அத வந்து அ வ- வாய் வச்சு நக்கி நக்கி எடுக்கும்போது என்ன ஆயிருதுன்னா, முடி நிறைய அவனுக்கு உள்ள போக ஆரம்பிச்சிச்சு. அதை வாந்தி எடுக்கும்போது முடி உருண்டை உருண்டையா வர ஆரம்பிச்சுது. அதனால நாங்க வந்து முடியை ஃபுல்லா கட் பண்ணி விட்டுட்டோம். இப்ப நீங்க பாக்குறது வந்து அவனுக்கு இருக்கிற அந்த இன்ஃபெக்ஷன். இது எல்லாமே எங்க இருக்குதுன்னா, முதுகுலலாம் இல்ல, வயித்துல அடிப்பக்கத்துல தான் இருக்கு. அடிப்பக்கம் ஃபுல்லாவே அவனுக்கு இருக்கு. நிறைய இடத்துல இருந்துச்சு. இப்ப கொஞ்சம் கொஞ்சமா போய் அஹ், கால்லயும் வந்துருச்சு. அஹ், கொஞ்சம் கொஞ்சமாட்டு போயிட்டு அந்த இடத்துல அஹ், எந்த இடத்துல இன்ஃபெக்ஷன் இருந்ததோ அந்த இடத்துல முடியே இல்லாம இருந்த இடத்துல இப்ப குட்டி குட்டியா முடி வளர ஆரம்பிச்சிருக்குது. அவனுக்கு முடிய நம்ம கட் பண்ணதுக்கு அப்புறம் தான் எனக்கு கிளியரா மருந்து போட தெரிஞ்சது. இன்னொன்னு, முடி இருக்கிறதுனால எங்கெங்க இன்ஃபெக்ஷன் இருக்குதுன்னு எங்களுக்கு தெரியாம இருந்தது. ஏன்னா தடவி பார்த்தாலும் அவ்வளவா தெரியாது. அது மு- இருக்க மாட்டாங்க. ரொம்ப நேரம் நம்ம தூக்கி வச்சிருந்தா இருக்க மாட்டாங்க. அப்ப நம்ம அதை பார்த்து பார்த்து செக் பண்ணி எடுக்கிறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுச்சு. இப்போ முடியை வெட்டினதுக்கு அப்புறம் அவங்களுக்கு எந்த இடத்துல இன்ஃபெக்ஷன் இருக்கு அப்படிங்கறது ரொம்ப கிளியரா நமக்கு ஈஸியா தெரியுது. அஹ் அப்படி தெரியறதுனால நமக்கு மருந்து போடுறதுக்கும் ஈஸியா இருக்குது.
இப்போ என்னன்னா, இந்த மாதிரி உங்க வீட்டில் உள்ள குட்டீஸுக்கு யாருக்காவது இந்த மாதிரி இன்ஃபெக்ஷன் இருந்ததுன்னா கண்டிப்பா டாக்டர் கிட்ட போயிருங்க. நீங்க வச்சிட்டு இருக்காதீங்க. நான் வச்சிட்டு இருக்கு லேட் பண்ண லேட் பண்ண உங்களுக்கு உடம்பு ஃபுல்லா பரவிரும். இப்போ லியோக்கு வந்து அது வந்து ஸ்டார்டிங்ல இருந்தே மருந்து எடுத்துட்டு இருக்கிறதுனால தான் அவனுக்கு ஓரளவுக்கு கண்ட்ரோலா இருக்கு. ஏன்னா முடி வளர ஆரம்பிச்சிருக்கு. அப்படி இல்லைன்னா இப்போ உடம்பு ஃபுல்லாவே பரவிரும். ஆனா டாக்டர் என்ன சொன்னாங்கன்னா, அவன் ஆக்டிவா இருக்கான், நல்லா சாப்பிடுறான், அவனுக்கு வாந்தி வரல, எந்த ப்ராப்ளமும் இல்லை அப்படிங்கிறதுனால இது பெரிய பிரச்சனை கிடையாது, நீங்க அடிக்கடி குளிப்பாட்டி மட்டும் விட்டுருங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதை மட்டும் தான் நாங்க இப்ப பண்ணிட்டு இருக்கோம். அதனால உங்க வீட்லயும் யாருக்காவது குட்டீஸுக்கு இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா உடனே டாக்டர்கிட்ட எடுத்துட்டு போயிட்டு இருங்க. நீங்க வச்சிட்டு இருக்காதீங்க. ஏன்னா இதை அப்படியே விட்டா அவங்களுக்கு நல்லா பாதிச்சிருச்சு அப்படின்னா அவங்க சாப்பாட்டுல இருந்து எல்லாமே வந்து கம்மி பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறவு டாக்டர் சொன்ன விஷயம் என்னன்னா, அவங்கள காப்பாத்துறது கூட கஷ்டம் தான். அதனால நீங்க ஸ்டார்டிங்லேயே உடனே டாக்டர் சொன்ன உடனே அவங்க சொன்ன மாதிரி கரெக்டா மெடிசனும் எடுத்துட்டு வந்துருங்க. எடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா உங்க வீட்டு குட்டீஸுக்கும் இந்த மாதிரி ப்ராப்ளம் இருந்தா அது சரியாயிரும். ஏன்னா நிறைய பேர் பூனை தானே அப்படின்னு சொல்லிட்டு கண்டுக்காம விட்டுருவாங்க. தயவு செஞ்சு அப்படி யாருமே விடாதீங்க. உங்களால முடிஞ்ச வரைக்கும் அவங்களுக்கு என்ன ரெக்கவரி பண்ணணுமோ அதை பண்ணுங்க. இப்போ நான் பார்க்குறேன் நிறைய காசு செலவு பண்ண முடியாது அப்படின்னு சொன்னா கண்டிப்பா உங்களுக்கு அதுக்கான ஒரு சொல்யூஷன் இருக்கு. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் நீங்க போங்க. அங்க போனீங்கன்னா ரொம்ப கம்மி பைசால நல்ல சூப்பரான வெளியில கிடைக்கிற அதே மெடிசன் அங்கேயும் கொடுக்குறாங்க. நீங்க அதை வாங்கிட்டு வந்து கொடுத்தீங்கன்னாலே அவங்களுக்கு போதும். ஏன்னா இப்ப நாங்களும் பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல போய் பார்த்துருக்கோம். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல போய் பார்த்ததுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு கரெக்டா இதுதான் ப்ராப்ளங்கிறது எங்களால தெரிஞ்சுக்க முடிஞ்சுது. அதுபடி மருந்து கொடுத்துட்டு இருக்கும்போது அது வந்து ஆட்டோமேட்டிக்கா கொஞ்சம் கொஞ்சமா கம்மியாயிருச்சு. நீங்களும் வெயிட் பண்ணாம உங்களால பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல பார்க்க முடியாது அப்படின்னா தயவு செஞ்சு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போங்க. அதுவும் முடியாதுன்னா எத்தனையோ காப்பகம் இருக்கு. அதாவது பெட் காப்பகம் எத்தனையோ இருக்கு. நீங்க அங்க போயிட்டு உங்களோட கேட்டை நீங்க கொடுத்தீங்கன்னா அவங்க கூட பார்த்துப்பாங்க. ஏன்னா சிலர் வந்து நம்மளோட பூனைக்கு வந்து இன்ஃபெக்ஷன் அந்த மாதிரி வந்ததுன்னா தெருவுல விட்டுருக்காங்க. நான் எல்லாரையும் சொல்லல, சிலர் தெருவுல விட்டுருக்காங்க. அப்படி விடும்போது அது கஷ்டப்பட்டு அது அந்த நோய்வாய் அதிகமாகி அது ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அதுக்கு அதோட லைஃப் முடியும். அந்த மாதிரி ஆகாம இருக்கிறதுக்கு எத்தனையோ பெட் காப்பகம் இருக்கு. அங்க கொண்டுட்டு உங்களோட பூனையோ நாயோ எதுவா இருந்தாலும் சரி, நீங்க வளர்க்குற பிராணி எதுவா இருந்தாலும் சரி, அங்க கொண்டு விட்டீங்கன்னா அவங்க பார்த்துப்பாங்க. பார்த்துட்டு அது நல்லா ஆயிடுச்சு அப்படின்னா வேற யாராவது அடாப்ஷன் கேட்டா அவங்க கொடுத்துருவாங்க. அதனால நீங்க உங்க வீட்ல இருக்கிற குட்டீஸ பத்திரமா பாத்துக்கங்க. ஏன்னா எல்லாருக்குமே அவங்கவுங்க குட்டீஸ் ரொம்ப ஸ்பெஷல் தான். அப்படி முடியாத பட்சத்துல என்னால பார்க்க முடியாது, நான் வீட்ல இல்ல, அடிக்கடி வெளியில போக வேண்டியது இருக்கு, என்னால பார்க்க முடியாதுன்னா நீங்க நான் சொன்ன மாதிரி பெட் காப்பகத்துல வந்து கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்க உங்களோட குட்டீஸ ரொம்ப நல்லா பார்த்துப்பாங்க. அவங்க ரொம்ப நல்லாவும் இருப்பாங்க, ரொம்ப நாளைக்கு உயிரோடயும் இருப்பாங்க.
இதை நீங்க எல்லாருமே வந்து ஞாபகத்துல வச்சுட்டு அஹ், உங்க குட்டீஸை பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கும் மறக்காம ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.